குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் லகிமா என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். லகிமா அப்படின்னா மென்மை தன்மை அப்படின்னு அர்த்தம். பாடல் அறுநூற்றி எழுபத்தி நான்கு. ஐந்தாண்டில் லகிமா கைகூட பெறும். ஆகின்ற அத்தனி நாயகி தன்னுடன் போகின்ற தத்துவம் எங்கும் புகழதாய் சாகின்ற காலங்கள் தன் வழி நின்றிடின் மாய்கின்ற ஐயாண்டில் மாலகு ஆகுமே. ஆகின்ற அப்படின்னா ஆக்கத்தை அளிக்கின்ற, தனி நாயகி அப்படின்னா பராசக்தி, புகழதாய் அப்படின்னா ஆகாரமாய், சாகின்ற காலங்கள் அப்படின்னா செல்ல வேண்டிய ஆண்டுகள், மாய்கின்ற அப்படின்னா போகின்ற, ஐயாண்டு அப்படின்னா ஐந்து ஆண்டு, மாலகுவாமே அப்படின்னா மிகவும் எளிதாகும் அப்படின்னு அர்த்தம். ஆக்கத்தை தரும் இயல்புடைய பராசக்தியுடன் மூலாதாரத்தினின்றும் மேலே போகும் எல்லா தத்துவங்களிலும் அந்த சக்தியே ஆதாரமாய் செல்ல வேண்டிய காலங்கள் தனது வயப்பட்டு நின்றால் செல்லும் ஐந்து ஆண்டுகளில் லகிமா கைவசப்படும். பாடல் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து. சிவப்பரம்பொருளை ஆன்மா தரிசிக்கும். மாலகு ஆகிய மாயனை கண்டபின் தான் ஒளி ஆகி தழைத்து அங்கு இருந்திடும். பால் ஒளி ஆகி பரந்து எங்கும் நின்றது மேல் ஒளி ஆகிய மெய்ப்பொருள் காணுமே. மாலகுவாகிய அப்படின்னா மிகவும் லேசானதான, அதாவது லகிமா என்ற சித்தி பெற்ற பின் அப்படின்னு அர்த்தம். மெய்ப்பொருள் அப்படின்னா சிவம், மாயனை அப்படின்னா தலைவனை, லகிமா என்ற சித்தினை பெற்ற இறைவனை கண்ட பின்பு தான் ஒளியாய் விளங்கி அந்த பேரொளியில் திளைத்து இருப்பான். இவ்வாறு பால் போன்ற ஒளி பொருளாக எங்கும் பரவி நின்ற ஆன்மா எல்லாவற்றுக்கும் மேலான சிவ பரம்பொருளை தரிசிக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மகிமா என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.